ஹாய் மக்களே, கண்ணு முன்னாடியே டெவலப்மெண்ட்டை பார்க்கணும், ஆனால் கரெக்டான இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் நிறைய மக்கள் தேடிட்டு இருப்பீங்க. இதை விட ஒரு மிகச்சிறந்த இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான இடம் அமையுமாங்கிறது கேள்விக்குறிதாங்க.
ரோடு கனெக்ட் ஆகுது. ஐ மீன் பூந்தமல்லியில இருந்து பெங்களூர் போகக்கூடிய அந்த புதுசா ஒரு ரோடு போட்டுட்டு இருக்காங்க இல்லையா, எக்ஸ்பிரஸ் ஹைவே, அந்த ரோடுக்கு ரைட் எடுத்தா அதுவும் கனெக்ட் ஆகுது. ஒரு
ஹாய் மக்களே, கண்ணு முன்னாடி டெவலப்மெண்ட் பார்க்கணும், ஒரு கரெக்டான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம வந்திருக்க இடம் மீஞ்சூர் டு சிபிஆர்ஆர் ரோடுங்க. மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து சரியா 2 கிலோமீட்டர்ல நம்ம ப்ராஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா சேட்டலைட் சிட்டி பவானி அம்மன் நகருக்கு வந்திருக்கோம். ஆன் ரோட்ல இன்வெஸ்ட் பண்ணணும், அழகான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும், லோ பட்ஜெட்ல இன்வெஸ்ட் பண்ணணும் நிறைய மக்கள் தேடிட்டு இருப்பீங்க. நீ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மாபெரும் 12,800 கோடியில மிக பிரம்மாண்டமா ஒரு ரோடு ரெடி ஆயிட்டு இருக்குது. இந்த ரோடை பொறுத்த இதுதாங்க மெயின் ஜங்ஷனு. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பாருங்க, அதுதான் மிக பிரம்மாண்டமா மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடையும் புதிய சிபிஆர்ஆர் ரோடு இந்த ரோடையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய போயிட்டு இருக்குது. இந்த ஜங்ஷன்ல இருந்து நம்ம சைட்டு வந்து பாத்தீங்கன்னா சரியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 200 மீட்டர்ல நம்ம பவானி அம்மன் நகர் நம்ம அவுட் வியூல மேல வந்து டாப் வியூல பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சரௌண்டிங் ஃபுல்லா வீடுகள் நிறைஞ்ச பகுதி. உடனே ஒரு வீடு கட்டலாம், ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். மெயினா பொறுத்தா இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் விரும்புறது வந்து அப்ரூவல் இருக்குதான்னு விரும்புவாங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதான்னு விரும்புவாங்க. அந்த அப்ரூவல் கிளியரா இருக்குது, ஃபுல்லி காம்பவுண்ட் வால் இருக்குது, பிளாக் டாப் ரோடு இருக்குது. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல கனெக்டிவிட்டி உள்ள ஏரியால இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனை கிட்டத்தட்ட வந்துருக்கோம். அண்ணா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 வருஷமா வந்து இந்த தொழில இருக்காங்க. ரியல் எஸ்டேட்ல சொல்ல போனா என்னோட குருநாதர், அடுத்த கட்டமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அனுபவசாலின்னு சொல்லலாம். மெயினா வந்து இன்னைக்கு வந்து ரியல் எஸ்டேட்ல கண்ணுக்கு முன்னாடி டெவலப்மெண்ட்டை பார்க்கணும் நிறைய மக்கள் விரும்புறீங்க. ஆனா அது சரியான இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தெரியாது. அவங்களுக்காக பிரத்யேகமா அவரோட அனுபவத்திலையும் சரி, அதே சமயம் எனக்கு தெரிஞ்ச விஷயத்துல நான் கண்ணுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருக்க ஒரு மிகப்பெரிய டெவலப்மெண்டான ப்ராப்பர்ட்டி அவர் ஒரு சில விஷயங்கள் சொல்ல போறாருங்க. ஆனா இந்த ப்ராப்பர்ட்டி பத்தி உங்களோட அனுபவத்துல சொல்லுங்கண்ணே.
ஓகே, இது வந்து பவானி அம்மன் நகர் ஃபேஸ் 2 நம்மளுடைய லேஅவுட்டு. இந்த லேஅவுட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா டிடிசிபி அப்ரூவ் லேஅவுட்டு. இதில் வந்து ஆக்சுவலாக எக்ஸிஸ்டிங் ரோடு வந்து ஏற்கனவே இப்படி ஊருக்குள்ள நெய்தல்வாயம் கிராமத்துக்குள்ள போய் மெயின் ரோடு போனோம். மீஞ்சூரோட ரயில்வே ஸ்டேஷன் ஜஸ்ட் 2.5 கிலோமீட்டர் தான். 2.5 கிலோமீட்டர்ல வந்தீங்கன்னா நீங்க நேரா அந்த உங்களுக்கு சர்வீஸ் லேன் வரும். சர்வீஸ் லேன்லேயே நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஸோ இதுக்கு 2 சைடு ரோடு இருக்கு. இந்த சர்வீஸ் லோனுடைய ரோடு இருக்கு, அந்த ஊருடைய ரோடு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ரோடை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 138 கிலோமீட்டருக்கு சிபிஆர்ஆர் ரோடுன்னு போட்டிருக்காங்க. நீங்க கூகுளில் போய் செக் பண்ணலாம். Chennai peripheral outer ring road 138 கிலோமீட்டருக்கு இந்த பிரிட்ஜ் போட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு ரைட் சைட்ல தெரியுது வந்து Kattupalli harbour. Okay, 5 lakh container வைக்கிற அளவுக்கு பெரிய காட்டுப்பள்ளி ஹார்பர் கட்டிட்டாங்க. அதோடைய ரோடு கனெக்டிவிட்டி தான் இப்போ நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நிற்கிறோம் இல்லையா, இந்த மண் வந்து இங்கே குவிச்சு வச்சிருக்காங்க. நம்ம மேட்ல நிற்கிறோம். இது எல்லாமே இப்போ டிசால்வ் பண்ணி செக்ரிகேட் பண்ணிடுவாங்க. இதுல வந்து சர்வீஸ் லேன் வருது. நமக்கு பக்கத்துல 2 பெரிய ஃபிளை ஓவர் வருது. நீங்க பார்த்தா உங்களுக்கு அங்க தெரியும், ஏற்கனவே ஃபிளை ஓவருடைய ஒர்க் போய்கிட்டு இருக்கு. அந்த ஃபிளை ஓவர் நேராக கண்டினியூ ஆகும். நம்மளுடைய லேஅவுட்டோடைய இதுல வந்து சர்வீஸ் லேன் வருது. ஸோ சர்வீஸ் லேனோட என்ட்ரன்ஸ்ல நமக்கு நம்ம லேஅவுட் இருக்கு. இங்க ஒரு கேட்டும் வச்சிருக்கோம் நம்ம. அது மட்டும் இல்லாம டேங்கோல இருந்து என்ஓசியும் வாங்கியிருக்கோம். ஸோ சர்வீஸ் லேன்ல தான் நம்மளுடைய இந்த லேஅவுட்டே அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து 138 கிலோமீட்டர் டுவர்ட்ஸ் நீங்க நேராக போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் கல்கத்தா பைபாஸ் வரும். அதுக்கப்புறம் பூந்தமல்லி நெமிலிச்சேரி போகுது இல்லையா, ஊத்துக்கோட்டை வழியா திருத்தணி திருப்பதி அந்த ரோடைய பைபாஸ் வரும். அதுக்கப்புறம் பூந்தமல்லி ஹைவேயோடைய பைபாஸ் வரும். கடைசியா போய் செங்கல்பட்டுல போய் கனெக்ட் ஆகும் சிங்கப்பெருமாள் கோயில்ல. இதுக்கு நடுவுல நடுவுல கேளம்பாக்கம் கிட்ட போய் உங்களுக்கு வந்து பாண்டிச்சேரி போகிற ரோடும் கனெக்ட் ஆகும். அப்படியே நீங்க பின்னாடி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஏற்கனவே பழைய ORR road, outer ring road, இந்த சிபிஆர் பக்கத்துல அவுட்டர் ரிங் ரோடு உங்க கண்ணுக்கு தெரியுதான்னு தெரியல, கொஞ்சம் தூரத்துல கிராஸ் ஆயிட்டு இருக்கு.
CPR பக்கத்துல outer ring road,
அந்த ரோடு ஏற்கனவே மீஞ்சூர்ல வந்து நிப்பாட்டிட்டாங்க. இந்த என்ட்ரன்ஸ் வந்து மீஞ்சூர், அந்த என்ட்ரன்ஸ் வந்து கரெக்டா வண்டலூர் ஜூ கிட்ட அந்த பிரிட்ஜ் கனெக்ட் ஆகும்.
இந்த இடத்துல ஜங்ஷன் வருதுண்ணா.
அதுதான் அவுட்டர் ரிங் ரோடு. அந்த மீஞ்சூர்ல இருந்து நேரா கொண்டு வந்து இந்த சிபிஆர் ஜங்ஷன் இல்லையா, இங்க கனெக்ட் பண்றாங்க. ஸோ இங்க ரெண்டு ரோடு வருது. ஒரு ரோடு அவுட்டர் ரிங் ரோடு நேரா வண்டலூருடைய கிரசன்ட் காலேஜ் போயிடும். இது சிபிஆர் ரோடு அதையும் தாண்டி சிங்கப்பெருமாள் கோயில் செங்கல்பட்டு வரைக்கும் போய் கனெக்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய கனெக்டிவிட்டி உள்ள ஒரு ரோட்ல தான் நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய ப்ராப்பர்ட்டியை பார்க்குறோம். ஏற்கனவே நம்ம பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் அந்த அவுட்டர் ரிங் ரோடு 2014ல நம்ம வியாபாரம் பண்ணும்போது பிரிட்ஜோட வேலையே ஆரம்பிக்கல, அப்பதான் ஸ்டார்ட் அப் பண்றாங்க. அப்ப வெறும் 600 ரூபா தான் ரெட் ஹில்ஸ்ல நாங்கள் வித்துட்டு இருந்தோம். வாங்கிக்கங்கன்னு எவ்வளவு பேர் சொன்னோம், வாங்கணும்னு இருக்காங்க, வாங்காத நிறைய மக்களும் இருக்கிறாங்க. ஓகே, ஏன்னா பிளாட் வாங்க ஆசைப்படுறவங்க கிட்டத்தட்ட 100, 50, 500 அப்படி இருப்பாங்க. ஆனா நம்ம விற்கிற பிளாட் வந்து 100, 120 பிளாட் தான் விற்கிறோம். அதனால எவ்வளவு பேர் மிஸ் பண்ணவங்க இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து 3500 ரூபா, 4000 ரூபா ரெட் ஹில்ஸ்ல அந்த பிரிட்ஜு பக்கத்துல போயிட்டு இருக்கு.
சோழாவரம்லாம் இன்னைக்கு 4000 ரூபா தொட்டுருச்சுங்க ஆன் ரோட்ல.
நீங்க நெட்ல எடுத்து சோழாவரத்துல பார்க்கலாம். இப்ப கூட அர்பன் ட்ரீ போட்டிருக்காங்க, 4500 ரூபா ரேட் போட்டுருக்காங்க இந்த பிரிட்ஜ் பக்கத்துலேயே. ஸோ அந்த மாதிரி ரேட் ஓடிட்டு இருக்கு.
பக்கத்துல 3500 ரூபா பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய ரேட்டுகள் மாறிடுச்சு மக்களே. நீங்க வந்து ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கணும், அதே சமயம் கண்ணுக்கு முன்னாடி டெவலப்மெண்ட் ஆகணும்னா ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா உண்மையாலுமே சொல்ல போனா 1350 ரூபா பண்ணிட்டு இருக்காங்க டிடிசிபி வித் ரெரா அப்ரூவ்டோட. உதாரணத்துக்கு நீங்க ஒரு 1300 சதுரடி, சாரி ஒரு 1000 சதுரடி வாங்குறீங்கன்னா 13,50,000 ரூபா தாங்க வரும். அது வந்து பாத்தீங்கன்னா ஸ்லைடிங் நெகர்சபிள் பண்ணி தரோம்னு சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுங்களா? ஒரு சில மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1000 சதுரடி வாங்குற என் கையில் ஒரு 10 லட்ச ரூபா தான் சார் இருக்குது, பேலன்ஸ் ஒரு 3 லட்சம் 4 லட்சம் என் கையில் பத்தல அப்படின்னாலும் அதுலேயே வந்து வட்டி இல்லாத கடனில் வந்து ஒரு சின்ன ஒரு அமௌண்ட் இருந்துச்சுன்னா அதையும் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், வட்டி இல்லாத கடன்லையும் தர்றோம். மெயினாக வந்து லேஅவுட்டுக்குள்ளேயே ஒரு 70 அடி ரோடும் 40 அடி ரோடும் 24 அடி ரோடும் வருது. அதனால ஒரு 38 பிளாட் கொண்ட ஒரு லேஅவுட்ல DTCP approved, RERA approved, fully compound wall, black top road, 3 phase EB, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் பண்ணி தரதாக அறிவிச்சிருக்காங்க. இது வரைக்கும் ஒரு 10 பிளாட் வந்து வெற்றிகரமாக வந்து முடிஞ்சிருச்சு. ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்க பயன்படுத்திங்க, அண்ணனோட கை கோருங்க. ஏன்னா இவங்க வந்து தொழிலில் ஒரு 20 வருஷமா 15 வருஷமா இருக்கனால எந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா எந்த இடத்துல ஒரு குரோத்திங் இருக்குன்னு அவங்களோட அனுபவத்தையும் பகிர்ந்திருக்காங்க.
மகளே, நம்ம சேனலோடைய வீடியோக்கள் முழுமையாக வரணும்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை வந்து அவசியம் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்கக்கூடிய நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டியோட வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். நான் உங்கள் ஜாகிர்.